அதாவது முதல்ல வேளாண்மைன்னு என்ன தெரிஞ்சுக்கணும். வேளாண் துறை, வேளாண் துறை அமைச்சர், வேளாண் பல்கலைக்கழகம்னு சொல்றோம். வேளாண்மைன்னு என்ன சொல்லுங்க ஐயா? உழவுன்னு சொல்லுவாங்க. ஐயா சொன்ன மாதிரி விவசாயம்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே இல்லை. உழவுங்கிற அதிகாரத்துல வேளாண்மைங்கிற சொல்லு வர்றதே இல்லை. வெவ்வேறு அதிகாரங்கள்ல தான் வருது. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தார் பொருட்டு. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடுகை வாளாண்மை போல கெடும். ஆக வேளாண்மைனா விவசாயம் அல்ல, உழவு அல்ல, பண்பாடு. ஏன் உழவு தொழிலுக்கு வந்தது? Agriculture is the mother of all cultures. பண்பாடுகள் பலவாக இருந்தாலும் அந்த பண்பாடுகளுக்கெல்லாம் தாயான பண்பாடு, மேலான பண்பாடு, உயரிய பண்பாடு உழவு. ஆகவே அந்த பண்பாடு என்ற சொல் உழவுக்கு உரித்தாகி போனது. It's a culture. ஐயா சொன்னாங்க, இது தொழில் அல்ல, இது ஒரு பண்பாடு. ஆனா கடினமான தொழில்.
எஸ்,
உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அகுதாற்றாது எழுவாரையெல்லாம் பொறுத்து. இன்னைக்கல்ல, 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது. உலகமாகிய தேருக்கு உழவர்கள் அச்சாணி போன்றவர்கள். ஏனென்றால் அந்த உழவு தொழிலினுடைய கடுமையை, கொடுமையை, வேதனையை தாக்கு பிடிக்க முடியாமல் பிற தொழில்களுக்கு சென்றவர்களுக்கும் உணவு கொடுத்து காப்பாற்றுவதால் உலகமாகிய தேருக்கு உழவர்கள் அச்சாணி போன்றவர்கள். இன்னைக்கு நிலைமை என்ன? ஒரு வீட்டுல தீ பிடிச்சா எப்படி வெளியே ஓடுவாங்க, அந்த மாதிரி விவசாயத்தை விட்டு போட்டு வெளியே போயிட்டு இருக்காங்க. நான் மன விட்டு சொல்றேன், எங்க பகுதியில் ஈரோடு மாவட்டத்துல நான் ஆய்வு பண்ணி பார்த்தேன், விவசாய குடும்பங்கள்ல இளைஞர்கள் 3% இருக்காங்க. 97% வெளியே போயிட்டாங்க. அடுத்து எங்களுக்கு பின்னாடி எங்க வீடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நான், மனைவி, தாய், 90 ஆண்டு, 3 பேர் தான் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு பின்னாடி என்ன பண்றது பெரிய கேள்விக்குறி. எங்க வாரிசுக்கு வர போறது இல்லை. ஆனா வயிறுங்கிற ஒரு உறுப்பு இருக்கின்ற வரையிலும் உழவு தொழில் நடந்தே ஆகணும். இதுல மாற்று கருத்து இருக்க முடியுமா? முடியாது. அதனால
அதான் நான் உங்களுக்கு கேட்டுட்டு இருந்தேன், உங்களுக்கு எப்படி தெரியும், அதாவது எப்படி அதை மாத்துறது? Because இப்ப நீங்க சொல்றீங்களா அடுத்த ஜெனரேஷன்ல வந்து யாரும் வரமாட்டாங்கன்னு, அது இப்ப நீங்க சொல்ற மாதிரி அது ஒரு பெரிய ப்ராப்ளம். ஏன்னா அவங்க இல்லைன்னா கண்டிப்பா எங்கேயாச்சும் இந்த இடத்துல முடிதான் போகுது. அது எப்படி மாத்துறது சார்?
இவங்க பல பிரச்சனைகள் சொன்னாங்க, நியாயமானது. ஆனா தீர்வை நான் சொல்றேன். இதுக்கு அரசாங்கம் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் இத்தனைக்கும் காரணம். அரசன் காலத்துல, ஆங்கிலேயன் காலத்துல விளைவித்த விவசாயிகிட்ட விளைச்சல்ல 6/1 கையேந்தித்து ஆட்சி நடத்தினாங்க. ஆங்கிலேயன் காலத்துல பிரதான வரி நிலவரி. இன்னைக்கு நிலவரி எவ்வளவு? ஏக்கருக்கு 2 ரூபா. யாருக்கிட்டாச்சும் வசூல் பண்றாங்களா? இல்ல. ஆக அன்னைக்கு விவசாயிகிட்ட ஆட்சியாளர் கையேந்தினாங்க. இன்னைக்கு 72 ஆண்டுகளுக்கு பின்னாடி ஆட்சியாளர்கள் விவசாயிகளை கையேந்த வச்சுட்டாங்க.
2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு உழவனை பத்தி சொல்லுகின்ற பொழுது, இரவார் இறப்பார் கொன்று இவர் கரவாது கை செய்தூன் மாலையவர். உழவு தொழில் செய்து வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உழவர்கள் யாரிடமும் யாசிக்க மாட்டார்கள், பிச்சை எடுக்க மாட்டார்கள், கையேந்த மாட்டார்கள். தன்னிடம் உதவி கேட்டு வருவோருக்கு இல்லை என்று ஒழிக்காமல் மறைக்காமல் கொடுக்கக்கூடியவர்கள், உதவக்கூடியவர்கள் உழவர்கள். அப்படிப்பட்ட உழவர்கள் கையில 72 ஆண்டுகளுக்கு பின்னாடி இலவசம், மானியம், சலுகை, கடன், கடன் தள்ளுபடி, காப்பீடு, நிவாரணம், வருமான வரி விலக்களிப்பு தேவையா? எதனால வந்தது? நிறைய காரணங்களை சொல்லலாம். முதன்மை காரணம், சம்பள கமிஷன் பரிந்துரையை ஏற்று இந்த அரசுகள் நடைமுறைப்படுத்துவதைப் போல விவசாய கமிஷன் பரிந்துரையை ஏற்று செயல்படுத்திட வேண்டும். அரசாங்கம் விலை நிர்ணயம் பண்றாங்க. எப்படி பண்றாங்க தெரியுங்களா? பொருளாதார நிபுணர்கள் இருக்காங்க. பேப்பருங்கிற விளை நிலத்துல பேனாங்கிற கலப்பை எடுத்து உழ ஓட்டி விளை வச்சு காட்டிடுறாங்க. அது கூடாது. பட்டறிவு அடிப்படையிலான விலை நிர்ணயம் வேண்டும். அரசாங்கம் அரசாங்க அதிகாரிகளை வச்சு அவங்களுக்கு சம்பள கமிஷன் பரிந்துரைப்படி சம்பளம் கொடுத்து அவங்க பண்ணையில சாகுபடி பண்ணணும். ஒரு குவிண்டால் நெல் சாகுபடி செய்யறதுக்கு என்ன செலவாகுது? ஒரு குவிண்டால் பருத்தி எடுக்க என்ன செலவாகுது? ஒரு டன் கரும்பு அறுவடை செய்து ஆலைக்கு கொண்டு போகும் வரை ஆகும் செலவு என்ன? 1 லிட்டர் பால் கறக்கறதுக்கு என்ன செலவாகுது? துல்லியமா கணக்கிட்டு அதுல சரிபாதிய லாபமா வச்சு சாகுபடி செலவோட சேர்த்து ஒவ்வொரு பண்டத்துக்கு விலை நிர்ணயம் பண்ணிருங்க. அதுக்கு பின்னாடி இலவசமோ மானியமோ சலுகையோ கடனோ கடன் தள்ளுபடியோ காப்பீடோ நிவாரணமோ வருமான வரி விலக்களிப்போ வேண்டவே வேண்டாம். இதுதான் நான் கேட்கிறேன். ஒரு உதாரணம் சொல்றேங்க. அவங்க பெண்கள் நிறைய இருக்காங்க. நீங்க எல்லாம் ரேஷன் கடைக்கு போவீங்க, பங்கீட்டு கடைகளுக்கு. சமையல் எண்ணெய் எந்த எண்ணெய் ஊத்துறாங்க? Palm oil. Palm oil இந்தியாவில் விளையுதா? இந்தோனேசியா, மலேசியாவிலிருந்து இறக்குமதி பண்றோம். அந்த ரேஷன் கடைகள்ல இந்தியாவில் விளையக்கூடிய தேங்கெண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், விளக்கெண்ணெய், கடுகெண்ணெய் ஊத்துறாங்களா? இல்ல. ஆக வெளிநாட்டு இறக்குமதி எண்ணெயை தான் ஊத்துறாங்க. வெளிநாடுகள்ல இருந்து, இந்தோனேசியா, மலேசியாவில இருந்து ஒரு கிலோ 60 ரூபாய்க்கு இறக்குமதி பண்ணி 35 ரூபா மானியம் கொடுத்து, அந்த மானியம் எங்க இருந்து கொடுக்குறாங்க? மத்திய அரசு உணவு மானியம்னு ஒதுக்குறாங்க. அந்த பட்ஜெட்ல 1.446 லட்சம் கோடி ஆண்டுதோறும் உணவு மானியம் கொடுக்குறாங்க. அந்த அந்த உணவு மானியத்தினுடைய ஒரு பகுதியை அந்த இறக்குமதி பாமாயில் கொடுத்து 25 ரூபாய்க்கு ரேஷன் கடைகள்ல மக்களுக்கு விநியோகிச்சுட்டு இருக்காங்க. அந்த 35 ரூபாய் யாருக்கு போகுது? வெளிநாட்டுக்கு போகுது.
இந்தியாவில் விளையக்கூடிய தேங்காய்க்கு, நல்லெண்ணெய்க்கு, கடலெண்ணெய்க்கு, விளக்கெண்ணெய்க்கு, கடுகெண்ணெய்க்கு மானியம் உண்டா? அதை சந்தைப்படுத்துறீங்களா? இல்ல. ஆக உலக நாடுகளுடைய வெளிநாடுகளுடைய சந்தையா இந்தியா இருக்கக்கூடாது அப்படின்னு தானே அந்நிய பொருட்களை அந்த காலத்துல காந்தி பகிஷ்கரம் பண்ணாரு, அந்நிய பொருட்களை எரிச்சாரு. இப்ப சுதந்திரம் வாங்கி 72 ஆண்டுகளுக்கு பின்னாடி இன்னும் வெளிநாட்டு பண்டத்துக்கு நீங்க சிவப்பு கம்பளை விரிச்சு விட்டுக்கிட்டு இருக்கீங்களே, 10 ரூபாய் நோட்டுல எதுக்கு காந்தி படம்? 2000 நோட்டுல எதுக்கு காந்தி படம்? காந்தியை கொச்சப்படுத்துறக்கா, கேவலப்படுத்துறக்கா? இதுக்கு என்ன பதில் சொல்றாங்க? சமையல் எண்ணெயில 70% இறக்குமதி, பருப்புல 60% இறக்குமதி. ஆனா இந்தியா ஒரு விவசாய நாடுன்னு சொல்றோம். ஒரு விவசாய நாடுனா அந்த விவசாய நாட்டிலிருந்து விவசாய விளைபொருட்களை ஏற்றுமதி செய்து அதன் மூலம் அந்நிய செலாவணி ஈட்டுவதுதான் இயற்கை நீதி. அதற்கு மாறா இறக்குமதி பண்றதுங்கிறது ஒரு தேசிய அவமானம். 72 ஆண்டுகளுக்கு பின்னாடி தேசிய அவமானம் தான் நடந்துருக்கு. ரெண்டாவது சொன்னாங்க, நிலம் போச்சு, நீர் போச்சு, உடல் நலம் போச்சு, சுற்றுச்சூழல் சூழல் போச்சு, நாங்க எல்லாம் போச்சு. வளர்ந்த நாடுகள்ல, மேலை நாடுகள்ல தடை செய்யப்பட்ட தொழில்களுக்கு சிவப்பு கம்பளை விரிச்சு விட்டா போகாது, என்னாகும்? மேலை நாடுகள் கார் கம்பெனி தர வச்சிருக்காங்களா? இல்ல மேலை நாடுகள் ஆயத்த ஆடை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலை வச்சிருக்காங்களா? திருப்பூர்ல கொண்டு வந்து விட்டீங்க. அது வந்து 20,000 கோடி அந்நிய செலாவணி ஈட்டி கொடுக்குது. ஒரு நொய்யல் பாசனமே அடியோடு முடிஞ்சு போச்சு. ஒரு ஆறே செத்து போச்சு. ஆறு செத்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆறே செத்து போச்சு. ரெண்டாவது உணவு முறை மாற்றம், பயிர் முறை மாற்றம், வாழ்க்கை முறை மாற்றம், பருவநிலை மாற்றம், இத்தனை மாற்றங்களும் ஏமாற்றத்தில் போய் நிக்குது. இதுக்கு என்ன காரணம்? அடிப்படை காரணம் என்ன? அதை பத்தி யாருமே பேசுறது இல்ல. மக்கள் தொகை பெருக்கம் யாரும் சிந்திக்கிறது இல்ல. இந்த உலகம்ங்கிறது 20 லட்சம் ஜீவராசிகளுக்கு சொந்தமானது, மனிதர்களாகிய நமக்கு மட்டும் சொந்தம் இல்லை. அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் சொல்றாங்க, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்துவற்றுள் எல்லாம் தலை. ஆனா நாம மனிதர்களாகிய நாம் பேராசை பிடிச்சு நிக்கிறோம். உலகம் பிறந்ததும் எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, எல்லா உயிரினங்களையும் வேட்டையாடும். அதனுடைய விளைவு உலகத்தினுடைய மக்கள் தொகை 100 கோடி சுத்தி இருந்தது. நாம் வாழ்கின்ற காலத்துல 750 கோடி, 2100ல 1000 கோடியை தாண்டும் என அஞ்சப்படுது. இப்போ பாரதியார் 21ல பாடினார். பாரதியார் 30 கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள்னு. 30 கோடி 3 நாடுகள்ல, இந்தியா, பாகிஸ்தான், வங்காளதேசம். 47ல சுதந்திரம் அடைகின்ற பொழுது இந்தியாவுடைய மக்கள் தொகை 28 கோடி. பசுமை புரட்சி கொண்டு வந்தாங்க. அன்னைக்கு தான் பூச்சி மருந்து, பூஞ்சால மருந்து, ஐயா சொன்ன மாதிரி ரசாயன உரம் எல்லாம் கொண்டு, களைக்கொல்லி எல்லாம் கொண்டு வந்தாங்க, இயந்திரங்கள் மயமாக்குனாங்க. அன்னைக்கு நாட்டினுடைய மக்கள் தொகை 65ல 60 கோடி. அந்த பசுமை புரட்சியை நாம ஊறுகாயா வச்சிருந்திருக்கணும். ஆனா உணவா பயன்படுத்திட்டோம். உணவா பயன்படுத்தியதனுடைய விளைவு 60 கோடி இருந்து 130 கோடி ஆயிடுச்சு.
வனத்துல போய் குடியேறோம் மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமா. அங்கேயும் போய் ஆழ்குழாய் கிணறு போடுறோம், 1000 அடி உறிஞ்சி எடுக்கிறோம், ஓடைகள்லாம் வத்தி போகுது. அந்த வனவிலங்குகளுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, விளைநிலத்துக்கு வீட்டுக்கு வருது, வராது எங்க போகும்? அது இந்த உலகத்துல வாழ பிறந்தது தானே. நான் மட்டுமா வாழ பிறந்தவங்க? ஐயா சொன்னாங்க, நிலத்தடி நீர் எடுக்கிறோம் எடுக்கிறோம் எடுக்கிறோம்னு. நிலத்தடி நீரை யாருக்கு சொந்தம்? நிலத்தடி நீர் யாருக்குங்க ஐயா சொந்தம்? யாருக்கு சொந்தம்?
மக்களுக்கு சொந்தம்.
நிலத்தடி நீர் மக்களுக்கோ அரசாங்கத்துக்கோ விவசாயிகளுக்கோ பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ சொந்தம் அல்ல. நிலத்துக்கு மேல இருக்கக்கூடிய தண்ணி தான் இந்த ஜீவராசிகளுக்கெல்லாம் சொந்தம். நிலத்துக்கு கீழே போயிட்டா தாவரங்களுக்கு சொந்தம். அந்த தாவரங்கள் தான் இந்த உயிரினங்களுக்கு வேண்டிய உயிர்காற்றையும் உணவையும் மறைமுகமாக உருவாக்கி விளைவித்து கொடுப்பவை. நான் சொல்லல, வள்ளுவர் சொல்லியிருக்காரு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாயதும் மழை. இதுல துப்பாக்கியும் இல்ல, தோட்டாவும் இல்ல, வன்முறையும் இல்ல. நீர் பங்கீட்டை பத்தி 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய முன்னோர் சொல்லியிருக்காங்க. மழை நீர், ஊற்று நீர், ஆற்று நீர், ஓடை நீர், ஏரி, குளம், குட்டை, கண்மாய், நீர்த்தேக்கங்கள், ஊரணிகளில் தேக்கி வைக்கப்பட்டிருக்கும் தேக்க நீர், இவைகளைத்தான் நாம் பயன்படுத்திக்கணும். நிலத்துக்கு கீழே போயிட்டா தாவரங்களுக்கு சொந்தம். இஸ்ரேல் தெரியுமல்ல உங்களுக்கு, ஒரு பாலைவன நாடு. தமிழ்நாட்டில் பெய்யக்கூடிய மழையில் சரிபாதி குறைவுதான் பொழியுது. அந்த நாட்டுல நிலத்தடி நீரை எடுத்து பயன்படுத்தினால் குற்றம். It is an offence liable to be prosecuted. அவங்க தொலைநோக்கு பார்வையில அடுத்த தலைமுறை நோக்கி போயிட்டு இருக்காங்க. நம்ம கண்மூடித்தனமா நிலத்தடி நீரை 1000 அடி ஆழ்குழாய் கிணறு போட்டு உறிஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கும். சரி, விஞ்ஞான கண்டுபிடிப்பு வந்தாச்சு. 1000 அடி 1500 அடி ஆழ்குழாய் கிணறு போட்டு நானு பெரியவங்க நாங்கெல்லாம் வந்து எப்படியோ பொழப்பு ஓட்டிடுவோம். அடுத்த தலைமுறை என்ன ஆகும்? இப்படியே நிலத்தடி நீர் உறிஞ்சி உறிஞ்சி எடுத்துக்கிட்டு இருந்தா இந்த மரங்கள் தங்களுடைய வேர்களை 2000 அடி 1500 அடி கீழே செலுத்த முடியுமா? பாறையை துளையிட்டு போக முடியுமா? இவைகள்லாம் மெல்ல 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 பட்டு போகும். நாடு வறட்சியினுடைய கோரப்பிடியில் சிக்கும். கோர தாண்டவம். அடுத்து நாம் அடியெடுத்து வைப்பது பாலைவனம். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும். இதை நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. காவிரி தீர்ப்பு கேள்விப்பட்டீங்கல்ல? 2018 பிப்ரவரி 16ஆம் தேதி மேன்முறையீட்டின் மீது உச்சநீதிமன்றம் இறுதி தீர்ப்பு சொல்றாங்க. தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி இருந்த அந்த 192 டிஎம்சியில 14.75 டிஎம்சி எடுத்து கர்நாடகாவுக்கு கொடுத்துட்டு அந்த இழப்பை ஈடு செய்வதற்காக தமிழ்நாடு அரசு டெல்டா மாவட்டங்கள்ல நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், கடலூர் மாவட்டங்கள்ல நிலத்தடி நீரை எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். நிலத்தடி நீர் யாருக்கு சொந்தம்? தாவரங்களுக்கு சொந்தம். கடத்தாங்காய் எடுத்து வழிப்புள்ளையார் குடைச்சிருக்காங்க. என்ன நியாயம்?
ஆக ஒரு புரிதலே இல்லை. அது உச்சநீதிமன்ற தீர்ப்பு, அது விமர்சனம் பண்ற உரிமை எனக்கு உண்டு. அது தவறு, நான் விமர்சனம் பண்ண தவறுன்னு சொல்ல சொல்லுங்க, யார் சொன்னாலும் சரி, ஆண்டவனே சொன்னாலும் சரி. ஆக ஆண்டவனையே கண்டு பயப்படாத இனம் தான் அந்த தமிழனம். நீ ஆண்டவனாக இருக்கலாம், நீ உன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து காட்டினாலும் எரித்தாலும் ஒழித்தாலும் சிதைத்தாலும் நீ செய்த குற்றம் குற்றமே. அதே மாதிரி இந்த தீர்ப்பு எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள் சொன்ன அறிவுரையை காதுல வாங்கிக்கல, இயற்கை வகுத்திருக்கக்கூடிய பங்கீட்டை பற்றிய அறிதல் இல்லை, பல நாடுகளில் இருக்கக்கூடிய நடைமுறையை பற்றிய புரிதல் இல்லை. இப்படிப்பட்ட தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. என்ன நியாயம்? அனைத்து கட்சி கூட்டத்தில் விவாதிச்சுமா? இல்ல சிறப்பு சட்டப்பேரவை அமர்வுல இதை பத்தி பேசணுமா? இல்ல இந்த காவிரி தீர்ப்புல பாத்தீங்கன்னா என்ன தீர்ப்பு, எப்படி இதை நடைமுறைப்படுத்த முடியும்? சிந்திச்சு பாருங்க. தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கு உண்டான உரிமை நேரம் எதுக்கு கர்நாடக நேரங்களுடைய தேக்கி வச்சு அவங்க கையில பூட்டை சாவியும் கொடுக்கணும்? பெட்ரோல் டீசல் விலை தினம் நிர்ணயம் செஞ்சு அறிவிக்கிறீங்கல்ல, கர்நாடக காவிரியில் வரக்கூடிய நீரை தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி தினந்தோறும் பங்கிட்டு கொடுத்துருங்க. அது காவிரி வழியா மேட்டூருக்கு வரட்டும். மேட்டூருக்கு 2018 வந்திருந்தால் குருவு சாகுபடி சாத்தியமாயிருக்குமல்ல. அந்த வெள்ளப்பெருக்கு வந்த போது அது புடப்பருவத்துக்கு வந்திருக்கும். ஒரு 50 டிஎம்சி தண்ணியை நாம் செலவிட்டு இருக்கலாம். கடலுக்கு போன 170 டிஎம்சில 50 டிஎம்சி மீதமாயிருக்குமில்ல. சரி, இந்த தீர்ப்பு என்ன முடிவுல என்ன பண்ணிருக்கு? தமிழ்நாட்டை கர்நாடகாவினுடைய ஒரு வடிகால் ஆக்கி இருக்குது. ரெண்டாவது, கர்நாடகாவுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு மோதல் போக்கு உருவாக்கி இருக்கு. இதை ஒன்னே ஒண்ணு, இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தணும்னா தினந்தோறும் நீர் பங்கீடு ஒண்ணுதான் தீர்வு. கர்நாடக காவிரியில் வரக்கூடிய நேர தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி கர்நாடகாவுக்கு 284.75, தமிழ்நாட்டுக்கு புதுச்சேரிக்கு 177.25, கேரளாவுக்கு 21. இந்த விகிதாச்சார அடிப்படையில் தினந்தோறும் கொடுத்தா, பிரிச்சு கொடுத்தா எதுக்கு முதல்வர்? சரி, அவங்க அணையில கொண்டு தேக்க சொல்றீங்களே, அந்த அணைகள் கட்டுறதுக்கு தமிழ்நாடு அரசு பணம் கொடுத்ததா இல்ல வாடகை கொடுக்கறமா? எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் அங்க ஓட்டி தேக்க சொல்றீங்க? அங்க ஓட்டி தேக்கி வச்சா கொஞ்சம் தண்ணி வந்ததுன்னா அந்த விவசாயிகள் அந்த அரசுக்கு அழுத்தம் கொடுப்பாங்களா, கொடுக்க மாட்டாங்களா? அந்த அரசுக்கு திறக்க வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்படுமா, ஏற்படாத? மழை பொழிவு குறைகின்ற ஆண்டுகள்ல கொஞ்சம் வந்தான்னு திறந்துடுறாங்க. ஒரு போக மொத போக சாகுபடி பண்றாங்க. அறுவடை நேரத்தில் தண்ணி பற்றாக்குறை. அவங்க குடிநீருக்கு வச்சிருந்ததை எடுத்து விட்டு தான் அறுவடை பண்றாங்க. ஆக அணைகளை பூரா காலி பண்ணிடுறாங்க. அதுக்கு பின்னாடி தமிழ்நாட்டுக்கு புதுச்சேரிக்கு என்ன உரிமை நீர் இருக்கு? இதுதான் உரிமை நீர் இருக்கு. அதுதான் நடக்குது. ஆக தினந்தோறும் நீர் பங்கீடு ஒண்ணுதான் தீர்வு. ஏன் அந்த அந்த இலக்கை நோக்கி இந்த வழக்கை கொண்டு போகல? ஆச்சரியமா இருக்கு. உச்சநீதிமன்றத்தில் 2013 ஆக தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற அம்சம் தீர்ப்பில் இடம்பெற வேண்டும்ங்கிறக்காக ஒரு மறுசீராய்வு மனு தாக்கல் பண்ண போனேன். அந்த உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னு, நீ ஒரு தனி நபர், ஒரு சங்கம் வரக்கூடாது, உனக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருந்தா உன்னுடைய அரசாங்கத்திட்ட போய் சொல்லிக்கோ. எந்த அரசாங்கம் ஏறெடுத்து கேட்கல. அத்தனை தலைவர்கிட்ட சொன்ன ஒருத்தர் கூட செய்ய எடுக்கல. என்ன பண்ணுவீங்க? அதனால இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில விவசாயத்தை பொறுத்தளவுல இது காப்பாற்றப்பட வேண்டும், காப்பாற்றி ஆக வேண்டும். இந்தியா ஒரு விவசாய நாடு.
ஜிடிபின்னு சொல்லுவோம் இல்லைங்க, சுதந்திரம் அடைஞ்ச போது 47ல விவசாயத்தினுடைய பங்களிப்பு 65, இன்னைக்கு 12%. எவ்வளவு கீழ் நோக்கி வேகமா போயிட்டு வந்துட்டு பாருங்க. அதனால இதெல்லாம் காப்பாற்ற வேண்டிய ஒரு கடமை பொறுப்பு இருக்கு. Food security first, farmer security நெக்ஸ்ட்ங்கிறது கூடாது. Farmer security first, food security next. உழவன் காப்பாற்றப்பட்டால் தான் உணவு பாதுகாப்பு இருக்கும். இதெல்லாம் எடுத்து சொல்லுங்க. ஆக நாடுங்கிற அதிகாரத்துல வள்ளுவர் தெளிவா சொல்றார், ஒரு நாடு எப்படி இருக்கணும். உருப்பசியும் ஓவாப்பிணியும் சிறுவகையும் சேராத என்பது நாடு. இப்படி 9 குரட்பாக்கள் சொல்லிட்டு இறுதியாக உறுதியாக சாராக சாராம்சமாக பிழிவாக கொடுக்கிறாங்க. அங்கமைவு எய்திய கண்ணும் பயமின்றி வேந்தமைவில்லாத நாடு. ஒரு நாட்டில் என்னதான் இயற்கை வளம் செயற்கை வளம் நிறைந்து காணப்பட்டாலும் அந்த நாட்டில் மக்கள் நலனில் அக்கறை கொள்ளாத, ஒரு தொலைநோக்கு பார்வையும் சிந்தனையும் இல்லாத, அடுத்த தலைமுறையை பற்றி திட்டமிடல் இல்லாத ஒரு அரசு அமையுமே ஆனால் அந்த நாடு நாடு அல்ல. நீங்க தெளிவா சொன்னீங்க, யார் பொறுப்புன்னு. நாங்க தான் பொறுப்பு, யாரும் பொறுப்பல்ல. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அடிப்படையில வாக்களிப்பது மட்டுமே இதற்கு தீர்வு. இப்போ அமெரிக்காவுக்கு 1983ல ஒரு நெருக்கடி வந்தது, மிகப்பெரிய நெருக்கடி. விளைச்சல் அதிகமாயிடுச்சு, கோதுமை மக்காச்சோளம் அபரிமிதமா விளைஞ்சிருச்சு. உள்நாட்டுல அழிக்க முடியல, ஏற்றுமதி பண்ணாங்க, தீர்வு கிடைக்கல. கொள்முதல் பண்ணி சமுத்திரத்தில் கொட்டினாங்க, அதுலயும் தீர்வு ஏற்படல. விவசாயிகள் தற்கொலைக்கு தள்ளப்பட்டாங்க. அரசாங்கம் அப்படியே பயந்து போச்சு. உடனே என்ன பண்ணாங்க, எத்தனாலுக்கு மாறினாங்க. மோட்டார் வாகனம் கண்டுபிடிக்கப்பட்ட போது எரிபொருள் எத்தனால், இடையில வந்ததா பெட்ரோல். இன்னைக்கு பெட்ரோல் விலை கிர்ரு கிர்ரு கிர்னு ஏறிக்கிட்டே இருக்கு. எத்தனாலுக்கு மாறினாங்க. இன்னைக்கு அமெரிக்காவில் E85 நிறைய பங்க் இருக்கு. 85% எத்தனால், 15% பெட்ரோல். அதே காலகட்டத்தில் பிரேசிலுக்கு வந்து ஒரு நெருக்கடி வந்தது. உலகத்திலேயே அதிகமா கரும்பு சாகுபடி செய்யக்கூடிய நாடு, சர்க்கரை ஆலைகள் அதிகமா இருக்கக்கூடியது, சர்க்கரை விளைச்சல்ல முதலிட பிரேசில். அந்த நாட்டுக்கு நெருக்கடி. என்ன காரணம்னா பெட்ரோல் இறக்குமதியில் அந்நிய செலாவணி இழப்பு. நம்ம ஆண்டுதோறும் 10 லட்சம் கோடி அளவுக்கு அந்நிய செலாவணி இழந்துகிட்டு இருக்கிறோம் பெட்ரோல் இறக்குமதியில். இப்போ உடனே எத்தனாலுக்கு மாறினாங்க. அந்த நாட்டுக்கு வந்த அந்த நெருக்கடி தீர்ந்தது. ஒலிம்பிக் போட்டி நடத்திட்டாங்க, அந்த அளவுக்கு மேல வந்துட்டாங்க. காரணம் எத்தனால். ஆனால் இங்க பாத்தீங்கன்னா கரும்பு விவசாயத்துக்கு நெருக்கடி, சர்க்கரை ஆலைகளுக்கு நெருக்கடி, உபரியான சர்க்கரை என்ன பண்றதுன்னு தெரியல. இருந்தாலும் எத்தனால பயன்படுத்த தயாரா இல்லை. இப்ப இந்த அரசாங்கம் அண்மையில் அறிவிச்சிருக்காங்க, உண்மையிலேயே வேதனைக்குரியது. நடப்பு 2019ல 2 கோடி மெட்ரிக் டன் வெளிநாடுகள்ல இருந்து எத்தனால் இறக்குமதி பண்றாங்களாம். ஏன் எத்தனால் அங்க தயாரிக்க முடியாதா?
எல்லா சர்க்கரை ஆலைகளும் எத்தனால் பிளான்ட் இருக்குது. ஏன் ஒரே ஒரு முடிவெடுத்தா போதும், நாடு வல்லரசாகும். 10 ஆண்டுகள்ல வெளிநாடுகள்ல இருந்து, எண்ணெய் வள நாடுகள்ல இருந்து பெட்ரோலியம் இறக்குமதி செய்ய போறதில்ல, தன்னிறைவு பெறும் அப்படின்னு திட்டமிட்டு களமிறங்குனா நாடு வல்லரசு கட்டாயாக. எப்படின்னா, இப்போ எத்தனால பயன்படுத்தினா நீங்க மோட்டார் சைக்கிள் வந்திருப்பீங்க, 1 கிலோ பெட்ரோல் எரிக்கிறதுக்கு 4 கிலோ ஆக்சிஜன் தேவை. அதே எத்தனாலா இருந்தால் 2 கிலோ போதும். ஆக சுற்றுச்சூழல் மாசுபடுவது சரிபாதியாக குறையும். ரெண்டாவது வந்து எத்தனால் தயாரிக்கணும்னா கரும்பு சாகுபடி, தானியமெல்லாம் சாகுபடி பண்ணணும். அதுக்காக தண்ணி வேணும். சமுத்திரத்துக்கு போற தண்ணியை சகோதரன் திருப்ப வேண்டிய ஒரு நெசசிட்டி, ஒரு கட்டாயம் ஏற்படும். Necessity is the mother of innovation சொல்லுவாங்க. ஆக நதிகள் பூரா இணையும், நாட்டினுடைய இறையாண்மை, ஒருமைப்பாடு எல்லாமே வலுப்பெறும். இதனாலதான் வள்ளுவரோடது சொல்றாரு, நாடென்ப நாட வளர்த்தன்ன நாடல்ல நாட வளர்ந்தரும் நாடு. ஒரு நாடு சிறந்த நாடு, செழிப்பான நாடு, வலுவான நாடு, வல்லரசு நாடு எது என்றால் எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் அந்நிய நாடுகளிடம் கையேந்தாமல் அனைத்து வளங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடுதான் தன்னிறைவு பெற்ற நாடுதான் வல்லரசு நாடு.
நம்ம இளைஞர்கள் நீ என்ன சொல்ல விரும்புறீங்க?
இளைஞர்கள் நான் என்ன சொல்றேன்னா, தயவு செஞ்சாலும் அரசியலுக்கு வாங்க. ஒரு அரசியலுங்கிறது எனக்கு ஆடை இருக்கிற மாதிரி. அரசியல் கூடாதுன்னு எந்த இளைஞர் நினைக்க கூடாது. அதாவது கிரேக்க நாட்டுல 2350 ஆண்டுகளுக்கு முன்பு யார் யார் அன்றாட அரசியலில் ஈடுபடுகின்றார்களோ அவர்களே அந்த நாட்டினுடைய குடிமக்களாக கருதப்பட்டார்கள், மற்றவர்கள் அடிமைகளாக நடத்தப்பட்டார்கள். ஆக அரசியலுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னா அவன் அடிமை. ஆக பொறுப்புணர்ந்து வாக்களி.
நன்றி சார். Please, go on. Go on. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. ஐ மீன் நிறைய பேசுனீங்க, எங்களுக்கும் புரிய மாதிரி பேசுனீங்க. I think மக்களுக்கு இதுதான் போய் சேர வேண்டியது. Because நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது இந்த விஷயங்களை பத்தி. நீங்க போய் ரொம்ப அழகாவே பேசுனீங்க. இந்த ஷோ மூலியமா நாங்க ஒரு விஷயம் நடத்திருக்கோம். பொதுவா வந்து நீங்க எங்க போனாலும் ஒரு ஷால் கிடைக்கும், இல்லாட்டி பூ தருவாங்க. நாங்க இந்த ஷோ மூலியமா அதை நிப்பாட்டியிருக்கோம். உங்க பேர்ல உங்க சார்பாக ஒரு ஆசிரத்துல வந்து அன்னதானம் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்க சைன் பண்ணீங்கன்னா அது வந்து வேற.
நல்லது, மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி.